இரண்டு புறங்களிலும் திரண்டு நிற்கிற ஏராளமான பெண்களும் தொண்டர்களும் உற்சாகமாக புரட்சித்தாய் சின்னம்மா என வாழ்த்து முழக்கமிட்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்காக அங்கு கூடியிருந்த தொண்டர்களும் பொதுமக்களும் பெண்களும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாகனங்களோடு பேரணி போன்று அணிவகுத்து வந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிந்தது. ஒண்டி வீரன் மாவீரர் ஒண்டி வீரனுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதியிலுடைய பொதுமக்களை சந்தித்து ஒவ்வொரு பெண்களிடமும் அந்த பகுதியிலுடைய குறைகளையும் அந்த பகு பெண்களுடைய வாழ்வாதாரம் குறித்தும் கூட கேட்டறிந்து வருகிறார். ஏனென்றால் தாயுள்ளம் கொண்ட புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் மட்டும்தான் அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்க முடியும். எனவே தங்களது தாயிடம் ஒரு ஒரு குழந்தைகள் எப்படி போய் தங்களுக்கான தேவைகளையும் தங்களுக்கான குறைகளையும் எடுத்து சொல்வார்களோ அப்படியாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடம் ஒவ்வொரு பெண்களும் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் அந்த பகுதிக்குரிய குறைகளையும் தங்களுடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி வருகிறார்கள். ஏனென்றால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் AIADMK தலைமையிலாக அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.